காசு இல்லைன்னா போ. என்னடா முறைக்கிற? என்ன என்ன கை நீ என்னடா முறைக்கிற?
என்னண்ணா கை நீட்டி பேசுற?
என்னடா முறைக்கிற? எப்படியா பேச முடியும்?
ஓ என்னண்ணா என்ன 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 என்ன
ஆ என்ன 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 முத்தம் கொடுக்க போறியா? என்னடா பாட்டா டிச் பண்ணலாம்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
கட்டு தமிழ்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
என்னண்ணா
எங்கப்பா போற?
ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு போகிறேன்.
எந்த ஆஃபீஸ்க்கு?
நம்ம கேட்க நகர் ஆஃபீஸ்.
ம் முடிஞ்சிச்சு ஆஃபீஸு.
ஆ சொன்னா கூப்பிட்டேன்.
வீடு வீடு எங்க இருக்கு?
ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம பல்ஸ் வரும்.
வருஷமா? சரி சரி. அர்ஜென்ட்டா போறியா?
ஆமாம், லேட் ஆயிடுச்சு. வீட்டில் அம்மா தேடுவாங்க.
அம்மா தேடுவாங்களா? குழந்தை மாதிரி அம்மா தேடுவாங்க, ஆயா தேடுவாங்க.
என் வீட்டில் எங்கள் அம்மா தேடுவாங்க.
என் வீட்டுல தேட மாட்டாங்க.
என் வீட்டில் எங்கள் என் வீட்டில் எங்கள் அம்மா தேடுவாங்க.
நம்மளாம் தண்ணி தெளிச்சு விட்டாங்க, தேட மாட்டாங்க. தேடுவாங்களா? சரி சரி, ஒரு இரநூறுவா கொடுத்துட்டு பாப்பா.
இரநூறு நான் எதுக்கு உங்களுக்கு இரநூறுபா
ஆ நான் யாருன்னு தெரியுதா உனக்கு?
தெரியல.
தெரியலையா? இப்போ தெரியுதா பாரு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ தெரியலனா? இப்போ தெரிய மாட்டேன், இங்க நின்னா தான் தெரியுவேன்.
ஆ சீரியஸாக போயிட்டு இருக்கானா, வீட்டில் ஃபோன் வச்சுட்டே இருக்கானா.
சரி ஒரு நிமிஷம். சீரியஸாக போயிட்டு இருக்க மூக்கில் டியூப் எல்லாம் காணோம். நல்லா தானே இருக்கு.
ஆ என்னண்ணா கை நீட்டி பேசுகிறேன்?
கை நீட்டி பேசாம
கை நீட்டி பேசுகிறேன்னா
வேற கால் நீட்டி பேசவா? தம்பி
வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறான்.
இரநூறுவா கொடுத்துட்டு போ.
நான் எதுக்கு உங்களுக்கு
கடை மூடுறேன், கடை மூடுறேன், குத்துட்டு போடா.
நானா கை நீட்டுறா கை நீட்டுறா ஆ கை நீட்டுறேண்ணா.
கடை நடிக்கவே இல்லையாடா உன்ன.
நீ எதுக்கு நான் என்னை கை நீட்டுற? இப்ப
கை நீட்டல தம்பி, கையை மடக்கி நீட்டின அப்படி.
நீட்டு பார்ப்போம், நீட்டு பார்ப்போம், கை நீட்டு பார்ப்போம்.
ம்
நோ என்னண்ணா நீட்டுற?
ஆ நீ தாண்டா நீட்டு நீட்டுன்ன.
நீட்டிங்களா அதுக்கு?
என்ன காலம் கிட்டவா
கை நீட்டி பேசாதண்ணா, கை நீட்டி பேசாதண்ணா.
தம்பி? ஹலோ, யாரு தெரியுமா?
ஆ கை நீட்டி
இரு இருடா இருடா இரு இருடா இருடா. ஏன்டா கோவப்படுற?
போனா
இங்க பாரு, என் தம்பி மாதிரி இருக்குன்னு பேசிட்டு இருக்க கோவப்படுற.
நீ மாதிரி தம்பி மாதிரி தம்பி மாதிரி இருக்கால, வேலை விட்டு போயிட்டு இருக்கால, இரநூறுபா கொடு நூறுரூபா கொடு பண்ணிட்டு இருக்க, லாபரி பண்ணிட்டு இருக்கியா என்ன?
வேற யாராவது என்ன இருக்கும் தெரியுமா? இப்போ காது தான். ஏய் லாபரியா?
நான் லாபரி பண்ணிட்டு இருக்கேன் என்ன?
லாபரி இல்லடா, ராபரிடா அது.
லாபரி லாபரி
இங்க பாரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த தெருல எவ்வளவு பேர் போறாங்க, எல்லா ஐடிலாம் அண்ணன் கேட்க மாட்டேன்.
ஆ
தம்பி மாதிரி இருக்குன்னு பாசத்துல கேட்டேன், புரியுதா? எவ்வளவு வச்சிருக்க? நூறு ரூபா தான் வச்சிருக்கியா?
நோ
நக்கல்யா அவனுக்கு.
ஆ
நூறுரூவா எதுக்குண்ணா?
இன்னொரு நூறு ரூபா குடுத்துட்டு போடா. நூறு ரூபா பத்தாதுடா. குவார்டர் என்ன ரேட்டு தெரியுமா? குவார்டரு
நீ சரக்கு குடிக்க நான் எதுக்கு நூறுரூபா தரணும்? ஆ நீ அவ்வளோ பெரிய ஆளா?
நீ இரு
ஆ சரக்கு குடிக்க அவ்வளோ பெரிய ஆளா?
இல்ல இருப்பா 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 இரு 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 கோபப்பட இரு.
நோ டூ போனா.
எதுக்குடா கோவப்படுற?
ஆ டென்ஷன் ஏத்திட்டு இருக்கேன் நான். மணி போயிட்டு சரக்கு காசு இருக்கு.
டென்ஷன் ஆனா கட்டிங் போடுறியா என் கூட? போடுறியாடா?
சரக்கு சரக்கு
அடிக்க மாட்டியா? சைடி சாப்பிடுறியா? ஊறுகாய் நக்கிறியா? பட்டை ஊறுகாடா?
குடிக்க மாட்டேனா?
கருவாடு சாப்பிடுறியா?
கருவாடு
எத்தனை கருவாடு சப்பி பார்த்தா சூப்பரா இருக்கும். வா வாங்கி தரேன் வா. அண்ணன் சரக்கு அடிக்கிறா, நீ ஊறுகாய் மட்டும் தர. இல்ல நெத்திலி கருவாடு மசாலா போட்டிருப்பான்டா, அப்படி பண்ணா சூப்பரா இருக்கும்.
சப்பி பார்த்தா சூப்பரா இருக்கும்.
வா நீ வா. ஒண்ணும் தெரியா பச்சை புள்ளியா இருக்க, வாடா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஓ
காசுன்னா போ. என்னடா முறைக்கிற? என்ன என்ன கை நீ என்னடா முறைக்கிற?
என்னண்ணா கை நீட்டி பேசுற?
என்னடா முறைக்கிற? எப்படியா பேச முடியும்?
ஓ என்னண்ணா என்ன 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 என்னண்ணா
ஆ என்ன அண்ணா என்ன முத்தம் கொடுக்க போறியா? என்னடா வாடா டிச் பண்ணலாம். பாத்துக்கிட்டு காசுன்னா காசு இருக்கு, காசு இல்லைன்னா காசு இல்லை, நான் ஒரு பிச்சைக்கார பையனா சொல்லிட்டு போயிட்டாரு. சும்மா ஏறு எரிச்சல் எரிச்சல் ஏத்திக்கிட்டு இருக்க.
என்ன என்ன என்ன
நான் போறேன், ஒயின் ஷாப் போறேன். இரா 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரா.
என்னண்ணா?
கழுத்து அண்ணன் கழுத்து ஒரு ஒரு நிமிஷம் இரு இரு, கோவப்படாத. நான் போறேன்டா, ஒயின் ஷாப் போறேன்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
நீ ஏன் கோவப்படுற இப்போ? ஏன் இப்போ டெம்பரா வர?
ஆ நானே டென்ஷனாக போயிட்டு இருக்கேண்ணா, என்ன டென்ஷன் ஏத்தாண்ணா.
என்ன சாணி முச்சிட்டியா? சூழ டென்ஷன் ஆகி டென்ஷனா போயிட்டு இருக்க, டென்ஷனா போயிட்டு போ. டென்ஷனா
ஆ இல்லைண்ணா, என்னண்ணா பேசுற?
இல்ல நான் போறேன். இருடா, பதறப்படாத. பாரு மூக்கு வடைக்குது பாரு. இரு இரு, கே, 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 கே. மூக்கு வடைக்கிறேன், இப்படியா வடைக்கிற?
ஓ
இருடா, கூல் பண்றா சொல்றா இருக்கு. சரி, சின்ன பிள்ளைகிட்ட சாவாசங்க தான் வச்சு கூடாதுன்றது. உடனே டென்ஷனா வரானே. நீ என்னடா பாத்துக்கிட்டு இருக்க என்கிட்ட? இரு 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 இரு, ஏன் பதட்டப்படுற இப்படி? எதுக்கு பதட்டப்படுற? அண்ணன் தானே
சைக்கோண்ணா.
சைக்கோவா? சரி போடா. இரு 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 இரு.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
ஏன் நான் கண்ட இடத்துல பிடிக்கிற?
தூக்கி போட்டாச்சுன்னா டபிள்யூ டபிள்யூ மேட்ச் மாதிரி.
தூக்கி போடுவியா? லுங்கி அவுக்குற வந்து போடா போ போடா போ.
டபிள்யூ
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இரு இரு.
ஆ என்ன
இல்ல எனக்கு கொஞ்சம் போதை ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லைப்பா. நான் குடிச்சிட்டு
போதி ஆயிட்டல்ல, போதி ஆயிட்டல்ல. கை மேலன்னா வச்சு பேசுற, அவ்வளோ பெரிய ஆளா நீ?
சரி சரி போதை குடிச்சிட்டு நான் அண்ணன் குடிச்சிட்டு நான் கொஞ்சம் சரி சரி கோவப்பட கோவப்படாத
ஆ ஆ அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஏ பாரு, ஒன்று வச்சேன்னு வச்சுக்க, கண்ணாடி ரெண்டும் அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும்,
கோவப்பட சின்ன பையன் அப்படி ஆயிரும். சரி ஓகே சரி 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 நான் குடிச்சிட்டேன்னா கொஞ்சம் இதுவாயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை விடு.
அப்படி ஆகாது, இப்படி ஆயிரும்.
நான் இப்படி போறேன், நீ போ.
ஆ மிட்டியை போட்டுட்டு வந்து
அது இல்லப்பா, கொஞ்சம் ஓசில வந்து ஃபாரின் பேசாப்புல வச்சுட்டேன்.
இங்க பாரு, நீ கண்ணப்பாருண்ணா, உன் கண்ணப்பாருண்ணா. சரி, நீ ரொம்ப பொதி ஆயிட்டேன்னா விட்டு போறேன், புரியுதா?
சரி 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 சரி
இல்லைன்னா வச்சுக்க, இப்படி வச்சா வச்சுக்க, போதில வழி தெரியாத எனக்கு தெரியும்.
சரிடா.
நான் அதான் அடிக்க மாட்டேன். அச்சனா நீ தாங்க மாட்டேன்.
சரி, தெரியாம கேட்ட விடு, ஏன் டென்ஷன் ஆகுற?
நீ அச்சா தாங்க மாட்டேனா?
சரி தாங்க மாட்டேன். சரி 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 தாங்க
தாங்க மாட்டேன்.
தாங்க மாட்டேன். அப்புறம் என்ன அடிக்க வர மெண்டலு? ஓ இல்ல இல்ல தாங்க மாட்டேன், அப்புறம் ஏன்டா அடி?
மெண்டலா?
இல்ல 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 தெரியாம சொல்றேன்.
கை கையினா பத்திரமா வச்சுக்கிறல, அதான் கையினா உடச்சிருவேன், புரியுதா?
ஆ சரி ஓகே.
அப்படியே போத்தி, அப்படியே போத்தி வரைக்கும்
உள்ள வந்து பூந்துக்கிறியா போத்திக்கிறதுக்கு?
பூந்துக்கிறவா
இல்ல இடம் இருக்காதான்.
இடம் இருக்கு, பூந்துக்கிறவா இடம் இருக்கு, பூந்துக்கிறவா.
இருக்கு.
ஆ
இதை ஒரு நிமிஷம் சரி அடிக்காதீங்க, ஒன்றும் இல்லை. நான் ஆரஞ்சு மிட்டாய்ன்ற இப்படி வந்திருக்கேன். ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். நான் ரவுடிலாம் கிடையாது. சும்மா வந்து ஒரு சின்ன ஃபன் வீடியோ, ஒரு ப்ராங்க் கேமரா அங்கே வச்சிருக்கேன், சும்மா காமெடிக்காக தான்.
ஆ உன்னை உண்மையா அடிச்சுக்க போறேனா?
அதான் அடிச்சிட்டியாடா, ரெண்டு குத்து உள்ள விட்டு குத்துனியாடா. சும்மா ஃபன்னு, சும்மா ஃபன்னுமா.
ஆ சரி, வேணாம்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.